நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினால் எங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்திலே 23வது வசனம் வாசிக்கலாமா? எல்லா காவலோடும் நீ இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த இருதயத்தை காத்துக்கொள்வது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆமா தானே? இன்னைக்கு இருதயம் கேடும் கிறுக்கும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. இருதயத்துல நல்லா யோசிச்சுட்டு இருப்போம், திடீர்னு வேற ஒரு காரியத்தை யோசிப்போம் இல்லைங்களா? இருதயம் யோசிக்காம இருக்கவே இருக்காது. நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? ஒரு நிமிஷமாவது எதையும் யோசிக்காம உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்னு யோசி இல்லவே இல்லை. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அது முடியவே முடியாது. ஏன்னா இருதயம் எதையாவது யோசித்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அது முடியுமா அப்படின்னு ரொம்ப கஷ்டமானதுதான். ஆனா ஒண்ணு செய்யலாம், என் இருதயத்தை எடுத்து கல்வாரி நாயகனிடத்துல நான் கொடுத்துட்டேன்னா அந்த இருதயத்துல அவர் வாசம் பண்ணினா, அவர் அதை ஃபுல்ஃபில் பண்ணிட்டார் அப்படின்னா அதை காத்துக்கொள்வது ரொம்ப ஈஸி. ஆமேன். இதுல 21வது வசனம் சொல்லுகிறது, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். இருதயத்தை காத்துக்கொள் அப்படின்னு சொன்னவரு இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் அப்படிங்கிறார். அப்ப என் இருதயத்தை காத்துக்கொள்வதற்கான ஒரு வழி ஏதோ ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 20வது வசனம், என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இந்த காது தாங்க விஷயம். என் செவி எதை கேட்கிறதோ அதை தான் இருதயத்துக்குள்ளே கிரியை செய்கிறது. வசனம் இதை நான் செவி கொடுத்து கேட்டுட்டேன், என் வார்த்தையை நான் கவனிச்சுட்டேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் கவனிச்சுட்டேன், இதை நான் செவி கொடுத்து கேட்டேன்னா இருதயம் பியூரிஃபை ஆயிடும். ஹோலா, அதை எப்படி சொல்லுவாங்க, பரிசுத்தமாயிடும். அதுக்குள்ள ஹோலினஸ் வந்துடும். அப்ப இருதயத்துக்குள்ள இருந்து எந்த விதமான கேடும் கிறுக்கும் உள்ள எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா அந்த வசனம் இல்லாத ஒரு இருதயமா, கர்த்தருடைய வார்த்தையே இல்லாத ஒரு இருதயமா இருக்குமானால் அதை சீக்கிரத்துல பிசாசு ஆளுகை செஞ்சிருவான். அதுக்காக தான் கர்த்தர் நீதிமொழிகளை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். நீ வசனத்தை காத்துக்கொள். ஆமேன். வசனத்துக்கு செவியை சாய்த்து கொடு. காதுல நீங்க எதை அதிகமா கேட்கிறீங்களோ அதுதான் இருதயத்துக்குள்ள போய் கிரியை செய்யும். அதிக அதிகமா கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறீங்களா? அதிக அதிகமா கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறீங்களா? அது உங்க இருதயத்துல அதிக அதிகமா கிரியை செய்யும். உலகத்தினுடைய பேச்சு, உலகத்தான் பேசுறது, உலகத்தமான நெகட்டிவான பேச்சுங்க, மரணத்தை குறித்த வார்த்தைகள், ஃபெயிலியரை குறித்த வார்த்தைகள், இதெல்லாம் நீங்க அதிக அதிகமா உலகத்தை பார்த்து பார்த்து நீங்க பேச கேட்க கேட்க என்ன நடக்கும் தெரியுங்களா? இருதயத்துல அது போய் உட்கார்ந்து கொள்ளும். அப்ப இந்த வசனம் போனா அது கிரியை செய்து வெளியே அனுப்பும். இல்லாத பட்சத்துல அது நம்மிடத்துல கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென், அல்லேலூயா. அதனால இன்றைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இருதயத்தை காத்துக்கொள்ளு ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துருங்களேன். அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படுமா? ஜீவ ஊற்று புறப்படுறதுக்கு ஒரு இடம் இருக்கு பாருங்க.
இன்னைக்கு சமாரிய ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாங்க. ஆனா அந்த தண்ணீருக்கு என்ன இருக்கான்? டெய்லி தாகம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் கொடுக்கிற தண்ணீரோ எப்படி இருக்காது, டெய்லி தாகம் எடுக்காது. அவங்க கேட்கறாங்க, அந்த ஊற்று எங்க இருக்கு, நான் போய் இதை பார்க்கட்டுமான்னு, அதை மொண்டு கொள்ளட்டுமான்னு கேட்கிறாங்க. அப்ப அவருடைய ரகசியங்களை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உனக்கு ஏற்கனவே 5 புருஷர்கள் இருந்தாங்க, இப்ப இருக்கிறவனும் புருஷன் அல்ல அப்படின்னு அவங்க ரகசியங்களை சொல்றாங்க பாருங்க. 5 திருமணம் அவங்களுக்கு நடந்திருக்கிறது. அதை சொன்ன மாத்திரத்துல அவங்க தன் வாழ்க்கை குறித்த ரகசியங்களே இவர் சொல்லிட்டாரே அப்படின்னு ஓடுறாங்க. அதுதான் ஜீவ ஊற்று. அந்த இருதயத்துக்குள்ள, அதாவது தன் வாழ்க்கையில காயங்களோடு வருத்தத்தோடு நமக்கு 5 முறை திருமணமாகியும் ஐயோ இதுல நமக்கு எதுவுமே சக்சஸ் இல்லையே அப்படின்னு ஒரு காரியத்துல அவமானத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஸ்திரீயினுடைய இருதயத்துல ஜீவ ஊற்று புறப்பட்டு வந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு உங்க இருதயத்துல அந்த ஜீவ ஊற்று புறப்பட்டு வரணும்னா இருதயத்தை நீங்க காத்து கொள்ளணும். இருதயத்துக்குள்ள தேவன் வந்து வாசம் பண்ணணும். இருதயத்தை கர்த்தருடைய கரத்துல கொடுக்கணும். வசனத்தெல்லாம் அதை நிரப்பணும். டெய்லி ஜெபத்தினால் இந்த இருதயத்தை நிரப்பணும். உலகத்துல பேசப்படுகிற நெகட்டிவான எந்த காரியத்தை இருதயத்துக்குள்ள வைத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை யோசிக்க கூடாது. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவர். அதனால இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் பிசாசின் தந்திரத்தோடு நம்ம இடத்துல பேசுவாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை நித்திய ஜீவனுக்கு நடத்தும்படி பேசி கொண்டிருக்கிறார். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசின வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, நல்ல கர்த்தர், நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்க இருதயத்தை காத்துக்கொள்ளும், அதுல ஜீவ ஊற்று புறப்படும் எங்களுக்கு கிருபை தாங்க. தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபித்து ஆசீர்வதித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 49வது அதிகாரம் 16வது வசனம். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் போராட்டங்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் தருகின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகர் இன்றைக்கு பல சூழ்நிலைகளின் நிமித்தமாய் போராடி கொண்டும் அதிலிருந்து விடுதலையாக வேண்டியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள். எப்படியும் நம்மை கர்த்தர் விடுவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு உங்களின் நம்பிக்கையை இன்றைக்கு கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகின்றார். உங்களின் பிரச்சனைகள், சூழ்நிலைகள் யாவும் உங்களை அசைக்குமே தவிர தோற்கடிக்காது. அசைவை கண்டு பயப்படாமல் தாவீதை போல நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுவீர்களானால் உங்களின் சூழ்நிலைகள் உங்களை அசைக்கவோ தோற்கடிக்கவோ செய்யாதபடி கர்த்தர் காப்பார். காரணம், முதலிந்த நம்பிக்கை என்பது கடலை நோக்கி செல்லும் ஓர் ஆழமான நதியாகவும் தடுத்து நிறுத்த முடியாத ஆற்றல் நிறைந்த ஒரு நதியைப் போலவும் உள்ளதால் அது நிச்சயமாகவே கடலில் சேரும். அதை காற்றாலும் அலைகளாலும் தடுத்து நிறுத்த முடியாதது போலவே உங்களின் விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானால் இன்றைக்கு உங்களை நெருக்குகின்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு, சுகம் உண்டு, சமாதானம் உண்டு. வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே, நான் உங்களுக்காக அரண்களை எல்லாம் இடிந்து விழ பண்ணுவேன் என்று உள்ளதின்படி இன்றைக்கு எவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதங்களுக்கு தடையாக அரண்களாய் தடுப்புகளாய் காணப்படுகிறதோ அவற்றை உடைத்து போடுகின்றார். அவைகள் ஒன்றுமில்லாது போகும்படி இடிந்து விழ பண்ணுகின்றார். மேலும் கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கின்ற ஆசிர்வாத வழிகளில் பிரவேசிக்கும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் எழுந்திராதபடி விழப்பண்ணி ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகிறேன் என்று வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களின் சூழ்நிலைகள் கூட இப்படிப்பட்ட சத்துருவின் கிரியைகளினால் ரதங்களைப் போலவும் குதிரைகளைப் போலவும் இராணுவத்தைப் போலவும் எழும்பி ஆரவாரித்துக் கொண்டும் அதிக பயத்தையும் நடுக்கத்தையும் கொடுத்து கொண்டும் இருக்குமானால் இன்றைக்கு அவைகளின் ஆரவார அக்கினிகள் அணைக்கப்படுகின்றது. சீறிப்பாய்ந்து வருகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒன்று போக மற்றொன்று என்று உள்ளவைகளை கர்த்தர் இன்றைக்கு ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகின்றார். சமாதானத்தை தருகின்றார், பயத்தை நீக்குகின்றார். அடுத்ததாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கையில், என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றுள்ளதை வாசிக்கின்றோம். என கருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் வறட்சிகளும் தாகங்களும் தவிப்புகளும் காணப்படுகிறதோ ஆங்காங்கே இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான ஆறுகளை புறப்பட பண்ணுகின்றார். கர்த்தரிடத்திலிருந்து வருகின்ற ஜீவ தண்ணீரை குடிக்கிறவன் என்றென்றைக்கும் தாகம் அடைவதில்லை. மேலும் அவரிடத்திலிருந்து புறப்படுகின்ற ஜீவ தண்ணீராகிய ஆறு அது பாய்கிற இடமெல்லாம் ஆரோக்கியம், சமாதானம், சுகம், மகிழ்ச்சியை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் தம் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறபடியினால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு நான் மீண்டுமாய் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளதாய் இந்த நாட்களில் இருப்பதற்காக நான் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் செவ்வாய்க்கிழமை 9ஆம் தேதி 9வது மாதம் 2025ஆம் ஆண்டு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தம் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, தேவன் இந்த காலை வேளையிலும் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் என்னவென்றால் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை குறித்து இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற நடந்து கொண்டிருக்கிற பொருளாதார பிரச்சனைகள், ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் இந்த நாட்களை நாங்கள் யோசித்துக் கொண்டு இந்த நாட்களை இருக்கலாம். நாளைய நாட்களிலே நாங்கள் எப்படியாக சீவிக்க முடியும், நாளைய நாட்களிலே எதை செய்ய முடியும் என்று இன்றைக்கு நமக்குள்ளே ஒரு கலக்கம், ஒரு குழப்பம் இந்த நாட்களிலே இருக்கலாம். ஆனாலும் அந்த கலக்கத்தின் மத்தியிலும் குழப்பத்தின் மத்தியிலும் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் இப்ப இருக்கிறதை பார்க்கிலும் அங்கே 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை இந்த நாட்களிலே அவரோடு நாங்கள் நடக்கிற வேளையிலே தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்கு முன்னாக சென்று எல்லா கோணலான வழிகளையும் செவ்வைப்படுத்தி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய அந்த விலையேறப்பெற்ற அன்பும் அவருடைய கிரீடம் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வேதமே தெளிவாக சொல்லுகிறது, இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் நான் வித்தியாசத்தை காண்பிப்பேன் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் பாருங்கள், இன்றைக்கு உலகத்திலே ஆண்டவரை அறியாதவர்கள் இன்றைக்கு ஐஸ்வர்யவான்களாக ஆசீர்வாதத்தை உடையவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே நாங்கள் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தராகிய தேவனை சொந்த இரட்சகராக அறிந்திருக்கிற நமக்கு இந்த நாட்களிலே இந்த ஆசீர்வாதங்களை தர அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாங்கள் முதலாவதாக விசுவாசிக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன், உன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன், உன்னுடைய நீ கையிட்டு செய்கிற காரியங்களை இந்த நாட்களிலே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களிலே உங்களை 1000 மடங்கல்ல, அதற்கு மேலாக அவர் தன்னுடைய இஷ்டத்தின்படி இந்த நாட்களிலே ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் சொன்னால் சொன்னதுதான். அவர் மனம் மாற மனுபுத்திரன் அல்ல என்பதை நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்படியானால் அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டுமா இருந்தால் அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளைகளின்படி இந்த நாட்களிலே நாங்கள் நடந்து கொள்ளுகிற வேளையிலே தேவன் அந்த ஆசீர்வாதத்தை இந்த நாட்களிலே நமக்கு கட்டளையிட வல்லவராய் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை சற்று இந்த நாட்களில் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிற வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இப்பொழுது நீங்கள் இருக்கிறதை பார்க்கலாம். அப்படியானால் இப்பொழுது நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், துன்பத்தோடு இந்த நாட்களில் இருக்கலாம் இந்த நாட்களில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் தேவன் உங்களை ஒரு விசாலமான இடத்திற்கு கொண்டு வரும்படியாக அவர் இந்த நாட்களிலே பாருங்கள் செயல்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அதைத்தான் இந்த இடத்திலே இந்த வார்த்தைகள் ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வேதமே தெளிவாக சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. அப்படியானால் ஆண்டவர் மேலே நாங்கள் வைக்கிற அந்த விசுவாசத்தின் மூலமாய் தேவனுடைய மகிமை, தேவனுடைய கிருபையை நாங்கள் பெற்று இந்த நாட்களிலே நடக்கக்கூடியவர்களாய் இந்த நாட்களிலே இருப்போம் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தைகள், வேத வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் இந்த நாட்களிலே ஒரு மனுஷனால் எழுதப்பட்டதல்ல, பரிசுத்த ஆவியானவரால் இந்த நாட்களில் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறபடியினால் இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசியுங்கள். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் வாஞ்சிக்கிறார். அவரை நேசித்து அவரிடத்தில் அன்பு வைத்து அவரை விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக இந்த நாட்களிலே தேவன் விரும்புகிறபடியினால் நீங்கள் அவரோடு இந்த நாட்களில் இந்த கடைசி நாட்களில் ஐக்கியப்படுங்கள். தேவன் இந்த நாட்களிலே எல்லா விதமான கிரியைகளுக்கு உங்களை விலக்கி இந்த நாட்களிலே ஆசீர்வதித்து நடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று என் ஆண்டவரும் என் மீட்பரும் என் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே இந்த நாட்களிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கடைசி நாட்களாய் இருக்கிறபடியினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.